காமராஜருக்கு AC இல்லைன்னா உடம்புல அலர்ஜி வந்துடும். அதற்காக அவர் தங்குகிற எல்லா பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொல்லி உத்தரவிட்டார். நம்ம எதிர்த்து தான் பேசுறாரு. ஆனா அவருடைய உடல்நலம் கருதி நான் எல்லா பயணியர் விடுதியிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொன்னேன்.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த காங்கிரஸ் கட்சிக்காரன்லாம் சோத்துல வந்து உப்பு போட்டு சாப்பிடுவாங்களாம் என்னன்னு தெரியலங்க நிறைய பேர். ஏன்னா அந்த கட்சியோட முன்னாள் தலைவராக இருந்த காமராஜர் அவர்களை வந்து திமுக காரனுவா தவறான இதை கருத்தை பதிவு பண்ணிட்டு இருக்கானா. ஆனால் கொஞ்சம் கூட ஒன்றும் எதிர்ப்பே தெரிவிக்க மாட்டேங்கானோ, ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டேங்கானோ, எதுவுமே கண்டனமே தெரிவிக்க மாட்டேங்கானோ திமுக எதிராக. ஏண்டா தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியை வந்து வளர்த்தெடுத்ததில் ஆட்சியில் கொண்டு வந்ததில் பெரும் பங்கு காமராஜர் அவர்களுக்கு உண்டு. அப்பேற்பட்ட தலைவரை இந்த திமுக காரனும் வந்து AC இல்லாமல் அவர் தூங்க மாட்டார் அப்படின்னு தெரிவிச்சிருக்கானா. இவனு எவனுமே எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டான்டா. அதுவும் இல்லாமல் காங்கிரஸ் கட்சியை வந்து இந்த காமராஜரை திமுக காரனும் இதுக்கு முன்னாடி விமர்சனம் பண்ணியிருக்கானோ. அப்பவுமே என்னென்னா சுவிஸ் பேங்கில் பணம் போட்டவர் தான் அந்த காமராஜர் அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்கானோ. இப்பவும் இந்த திமுக காரனோ காமராஜர் வந்து AC இல்லாமல் தூங்க மாட்டாருன்னு சொல்லியிருக்கானோ. அது மட்டும் இல்லாமல் அவர் இறக்கும்போது கலைஞரோட கையை பிடிச்சிட்டு நீங்கள் தான் தமிழ்நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்றணும்னு சொல்லி இறந்துட்டு போனாராம். எப்படி விட்டுறான்னு பாருங்க. அவர் இறக்கும்போது கூட ஒரு உதவியாளர் மட்டும்தான்டா இருந்தார், கருணாநிதி எங்கடா இருந்தார்? இப்படி அடிச்சு விடுவான்னு பார்த்தீங்கன்னா திமுக காரன். திமுக காரனுக்கு வந்து பொய் சொல்லுன்னு நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை, அது பிறவிலே அவனுக்கு வந்து இருக்கக்கூடிய குணம் தான். அடிச்சு விடுவானோ. ஆனால் ஒரு காமராஜரை பற்றி இப்படி தவறாக சொல்லிட்டு இருக்கானோ. இந்த காமராஜர் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்காரனும் வந்து என்ன பண்ணான்னு தெரியலங்க. உண்மையிலே கொஞ்சம் கூட எதிர்ப்பே தெரிவிக்க மாட்டேக்கானோ. அந்த நாடார் சங்கத்தில் இருக்கான்ல இவங்களும் பார்த்தீங்கன்னா எதிர்ப்பே தெரிவிக்க மாட்டேக்கானோ. இதுவே பாஜக காரணம் வேற ஏதாவது அதிமுக காரணம் விமர்சனம் பண்ணி இந்த காமராஜர் பற்றி வானத்துக்கு பூமிக்கு குதிய குதிச்சு குதிச்சுட்டு போன காங்கிரஸ் கட்சிக்காரன் நாடார் சங்கத்தில் இருக்கணும். ஏன்னா உண்மையிலே நீங்களாம் பார்த்தீங்கன்னா காமராஜரை வச்சு நீங்கள் அரசியல் தான் பண்ணுறீங்கன்னு எனக்கு தோணுது இந்த சமயத்தில். உண்மையிலே காமராஜரை பற்றி ஒருத்தர் அதாவது உண்மையை சொல்லியிருந்தா சரி நம்ம ரைட்டுங்களா. ஆனால் அவர் பொய் சொல்லுவார். காமராஜர் எப்படி வாழ்ந்தார் எப்படி இறந்தாருன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் திமுக காரனும் அதுக்கு நேர் எதிராக சொல்கிறானோ. கொஞ்சமாக இவனை எதிர்ப்பு தெரிவிக்கிறோமா இல்லையா? அப்போ அவனை சொல்கிற உண்மை தானே அவனை மக்களும் நம்புவாங்க. என்னடா இது காங்கிரஸ் கட்சிக்காரனும் இப்படி கொத்தடிமையாக கிடைக்காங்களா 2-3 சீட்டுக்காண்டியா? தமிழ்நாட்டில் இந்த திமுக தொடங்கப்பட்டதே காங்கிரஸ் கட்சியை வீட்டுக்கு அனுப்பினா தொடங்கினானோ. கடைசியில் பார்த்தா அந்த திமுக கூட போய் கூட்டணி வச்சுருக்கானோ காங்கிரஸ் கட்சிக்காரனோ. எப்போ ஏற்பட்டவங்களாம் இருப்பானோ பாருங்க. இவனை தான் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியை தமிழ்நாட்டில் மறுபடியும் நிறுவ போகிறானோ, அந்த ஆட்சியை கொண்டு வர போகிறானோ. இதெல்லாம் நடக்கக்கூடியதா? காங்கிரஸ் கட்சியில் இருக்கணும் முக்கால்வாசி பேர் திமுகவுடைய பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் தான் இருக்கானோ இன்னைக்கு. அதனால ஒரு பேர் வாயை திறக்க மாட்டான். இவெல்லாம் பார்த்தீங்கன்னா காமராஜர் வச்சு அரசியலும் ஓட்டுக்க வேண்டியதான் அந்த சமுதாயத்தை பயன்படுத்திருக்காங்க காங்கிரஸ் கட்சிக்காரனோ. அவருக்கு ஒரு பிரச்சனை வாயை திறக்க மாட்டேங்க பாருங்க. இதெல்லாம் என்னத்தை சொல்லுங்க.